பட்டத்து ராணி வந்து நின்னா பகட்டு சேலையை அணிந்திருந்தா. பக்கமெல்லாம் காவலாளி பணிந்து சேவை செய்தபடி. போன பாதையோரமெல்லாம் ஜனங்க யாவும் காத்திருக்க பட்டு துணியில கையை கொண்டு பட்டும் படாம கையசைச்சா. ஒதுங்கி இருந்த சிறுவனங்கு ஒளிச்சு வச்ச ஒரு பழத்தை ஒய்யார ராணிக்கிட்டே ஓடி போய் திணிச்சு வச்சான். திகைச்சு போன பட்டத்து ராணி இப்ப பாசமிகு ராணியானா. பட்டு துணியை பையனுக்கு போத்தி விட்டு மகிழ்ந்து போனான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து விஷயம் வந்து என்ன பொருள் அந்த பையன் கொடுத்தான்னு இல்லை, ஆனால் தன்னோட அன்பினால் ஒளிச்சு வச்சிருந்ததை ராணியோட கையில் திணிச்சு வச்சுட்டு போயிட்டானாம். அந்த ராணி ரொம்ப சந்தோஷப்பட்டு தங்கிட்ட இருந்த பட்டு துணியை அவனுக்கு போர்த்தி விட்டுட்டானாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்.